அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் காண இருப்பது மூவ அவர்கள் எழுதிய தம்பிக்கு கடிதம். நம் பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள இரண்டு கடிதங்களில் இரண்டாவது கடிதத்தை இப்போது பார்க்கலாம். இக்கடிதத்தில் மூவ இரண்டு விஷயங்களை குறிப்பிடுகிறார். ஒன்று, வீண் கனவு வேண்டாம். இரண்டாவது, தமிழனுக்கு தற்காப்பு உணர்ச்சி கட்டாயம் வேண்டும். நான் சர்வாதிகாரியாக ஏற்பட்டால் திருக்குறள் ஓதாத திருமணம் தமிழ்நாட்டில் செல்லுபடியாகாது என்றும், தேவார திருவாசகம் பிரபந்தம் முதலான தமிழ்மறை ஓதாத கோயில்கள் தமிழ்நாட்டில் திறந்திருக்க கூடாது என்றும், தமிழில் உத்தரவு அனுப்பத் தெரியாத பட்டதாரிகள் தமிழ்நாட்டில் அதிகாரிகளாக இருக்கக்கூடாது என்றும், தமிழ்நாட்டு கவர்னரும் தமிழில் கையெழுத்து இட வேண்டும் என்றும் ஆணையிடுவேன் என்ற வீரமான எழுத்துக்களை உன் கடிதத்தில் பார்த்ததும் நானும் சோர்வு நீங்கியவனாய் தலை நிமிர்ந்த தமிழனாய் எழுந்து உட்கார்ந்தேன் என்று எழிலின் கடிதத்தை கண்டதும் தனக்கு இருந்த அனுபவத்தை, தனக்கு ஏற்பட்ட உணர்வினை வெளிப்படுத்துகிறார் வளவன். ஆனால் சிறிது நேரம் எண்ணி பார்த்த பிறகுதான் தோன்றியது, உனக்கு ஏன் இந்த வீண் கனவு? உணர்ச்சி வெள்ளம் மட்டும் இருந்தால் போதாது, அது ஒரு நாள் வற்றிவிடும். உன் உள்ளத்தில் ஊற்று இருக்க வேண்டும், செயல்திறன் வளர வேண்டும். நான் எதை வீண் கனவு என்று குறிப்பிடுகிறேன் தெரியுமா? நீ சர்வாதிகாரி ஆவதையே வீண் கனவு என்று குறிப்பிட்டேன். தமிழரின் திருமணங்களில் திருக்குறள் ஓதுவது கனவு அல்ல, தமிழரின் கடமை. கோயில்களில் தேவாரம் முதலியன முழங்குவது கனவு அல்ல. அந்த கோயில்களை தமிழால் பாடி அவற்றின் பெருமையை காத்த சான்றோர்களுக்கு நன்றியுணர்வோடு நாம் ஆற்ற வேண்டிய கடமை அது. அதிகாரிகள் தமிழில் எழுத வேண்டியதும் கனவு அல்ல. காந்தியடிகளின் கருத்துப்படி மொழிவாரி மாகாணம் கட்டாயமாக ஏற்படும் பொழுது கவர்னர் தமிழில் கையெழுத்து இடுவதும் கனவு அல்ல. வங்காளத்திற்கு தொண்டு செய்யச் சென்ற முதுமையில் 78ஆம் வயதில் அந்த நாட்டு மொழியில் கையெழுத்து இட வேண்டும் என்று எண்ணி வங்காளி எழுத்தை கற்றுக்கொண்ட காந்தியடிகளின் பெருந்தன்மையான நெறி அது. ஆகவே இன்று தமிழர்க்கு வேண்டியது உணர்ச்சி அல்ல, அன்றாட கடமையை பற்றிய ஆராய்ச்சியே. மொழிப்பற்றையும் நாட்டுப்பற்றையும் செயலில் காட்டும் முறையே தமிழர்க்கு இப்போதைக்கு வேண்டியது. திருவள்ளுவர் அறத்துப்பால் மட்டும் எழுதினால் போதாது, தமிழர்கள் வாழத் தெரியாதவர்களாய் திகைத்து சீரழிவார்கள் என்று எண்ணித்தான் பொருட்பாலையும் எழுதினார். அறத்துப்பாலை விட பொருட்பாலை மிக விரிவாக எழுதினார். இன்னா செய்யாமை என்று அகிம்சையை அறத்துப்பாலில் வலியுறுத்தியவர்தான் பகைமாட்சி, உட்பகை என்ற பகுதிகளை பொருட்பாலில் விளக்கினார்.
உலகம் எப்படிப்பட்டது என்பது திருவள்ளுவருக்கு நன்றாகத் தெரியும். அதனால்தான் இவ்வளவு தெளிவாக பொருட்பாலை எழுத முடிந்தது. தம்பி, நீ இன்னொன்று கவனித்திருப்பாய். தமிழர்களாகிய நம்மிடம் ஒரு பெரும் குறை இருந்து வருகிறது. அது வேறொன்றும் இல்லை, பிறருடைய சொல்லால் மயங்கும் பேதமை நமக்கு மிகுதியாக உண்டு. மற்றவர்கள் இதை தெரிந்து கொண்டுதான் உயர்ந்த சொற்களை திரும்ப திரும்பச் சொல்லி தமிழரை ஏமாற்ற முடிகிறது. மக்களுக்குள் எந்த வகையான வேறுபாடும் வேண்டாம், கடவுள் படைப்பில் எல்லோரும் சமம் என்ற உயர்ந்த பேச்சை தமிழரிடம் ஒருவர் பேசட்டும். அதை கேட்டவுடனே கேட்பவர் அவர் சொன்னதை பின்பற்றத் தொடங்கிவிடுவார். ஆனால் அதைச் சொன்னவர் யார், அவர் கூறியதற்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் ஏதாவது உறவு உண்டா என்பதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இல்லையானால் ஏமாந்த வாழ்வுதான் வாழ வேண்டும். இந்த ஏமாந்த தன்மையை பகைவர்கள் பயன்படுத்தி கொண்டு ஒன்றில் நன்மை செய்து இன்னொன்றில் நஞ்சை ஊட்டி விடுவார்கள். சாதி வேறுபாடு ஒழிய வேண்டியதுதான். ஆனால் அதை நமக்குச் சொன்னவர் சாதிப்பித்தராக இருந்தால் அதையும் ஒருவாறு நினைவில் கொள்ள வேண்டும். முதலில் சாதி வேண்டாம் என்று கூறியவர் பிறகு மொழி வேறுபாடு வேண்டாம், தமிழ் என்றும் தமிழ்நாடு என்றும் பேசுகிற குறுகிய நோக்கம் வேண்டாம் என்றெல்லாம் உபதேசம் செய்வார். அதைக் கேட்ட தமிழர் சாதியை துறப்பது போலவே மொழிப்பற்றையும் நாட்டுப்பற்றையும் துறந்து நிற்பர். உடனே அடுத்த மேடையில் ஏறி உன்னையும் என்னையுமே கூட குறை கூறத் தொடங்குவார். புறமுதுகு காட்டாத தமிழராம், இதோ என் சொல்லால் அவர்களை வீழ்த்தி விட்டேன். எதனாலும் கலங்காத தமிழரை என் சொல்லால் மயக்கிவிட்டேன். ஒற்றுமையாக இருந்தவர்களை பிரித்து விட்டேன். இனிமேல் வெற்றிதான் எனக்கு. இனி தமிழர்களே தமிழர்களை அழித்து கொள்வார்கள், நமக்கு கவலையில்லை என்று அவர் தம் உபதேசத்தின் பயனை கண்டு களிப்பார். இப்படிப்பட்டவர்களால் தமிழர்கள் ஏமாந்து போகக்கூடாது. கொள்கை எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தாலும் சொல்கிறவர்கள் யார், என்ன, ஏன் என்பதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். பெருஞ்செல்வன் ஒருவன் தன்னுடைய இரும்பு பெட்டியை ஏழெட்டு சாவிகளால் பூட்டி அந்த அறையையும் சில பூட்டுகளால் பூட்டிவிட்டு தன் மாளிகையின் முன்புறத்தில் அகலமான திண்ணை மேல் சாய்ந்து கொண்டு எதிர் வீட்டு ஏழையை பார்த்து, டே என்னடா, எப்போது பார்த்தாலும் அந்த பொத்தல் கதவை மூடியே வைத்திருக்கிறாய், எங்கள் மேல் உனக்கு நம்பிக்கை இல்லையா என்று கேட்பது போல் இருக்கிறது அவர்களின் உபதேசம். அந்த ஏழையும் அவருடைய பரந்த அந்த நோக்கப் பேச்சை கேட்டு மயங்கி தன் குடிசைக்கு இருந்த அந்த ஒரே கதவையும் எடுத்து அப்பால் வைத்தான் என்றால் அவனை பேதை என்று சொல்லாமல் வேறு என்ன என்று சொல்வது? தமிழர்கள் அப்படிப்பட்ட பேதைகளாகக்கூடாது. உலகம் ஒரு குடும்பமாய் அன்பாக வாழக் கற்றுக்கொள்ளும் வரையில் தமிழனுக்கு தற்காப்பு உணர்ச்சி கட்டாயம் வேண்டும். அதற்கு வழி இதுதான். தமிழர்களை சிறிது நேரம் உணர்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடித்து பிறகு வறண்ட பாலையில் திகைக்கவிடும் போக்கை விட்டு அவர்களை கடமை பற்று உடைய செயல் வீரர்களாக ஆக்க வேண்டும்.
நீ சர்வாதிகாரியாக ஆவது பற்றி எனக்கு தடையில்லை. ஆனால் அந்த போதையில் மயங்கி அன்றாட கடமையை மறந்து விடாதே, மற்றவர்களையும் மறக்க விடாதே என்று இக்கடிதத்தில் மு.வ. குறிப்பிடுகிறார். இதுவரை தம்பிக்கு கடிதம் பகுதியில் மு.வ. எழுதிய இரண்டாவது கடிதத்தை பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.